மாணிக்கபுரிய மாதவவர்மன்னு ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். அவனும் அவனோட மனைவி சுமித்ராவும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப நாள் கழித்து ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அது ரொம்ப விகாரமாக இருந்துச்சு. தன்னோட மகள் இப்படி விகாரமாக இருக்காளே அப்படின்னு பெற்றோர்கள் கவலைப்பட்டாலும் அவளை அருமை பெருமையாக வளர்த்து வந்தாங்க. அரசகுமாரி அம்பிகா என்னதான் விகாரமாக இருந்தாலும் ஆண்டவன் அவளுக்கு இசை ஞானத்தை ஏராளமாக கொடுத்திருந்தார். உலகத்தில் மனுஷங்கிட்ட ஒரு குறை இருந்தாலும் அதை ஈடு செய்யறது மாதிரி வேற ஏதாச்சும் ஒரு சக்தியை ஆண்டவன் கொடுக்கத்தான் செய்யறாரு. வாய்ப்பாட்டிலும் வீணை இசைக்கிறதுலையும் அவளுக்கு இணை யாருமே இல்லதா. அவளோட இசையை கேட்ட யாரும் மெய் மறந்து போயிடுவாங்க. அம்பிகா வளர்ந்து திருமணமாகிற வயசை அடைஞ்சிட்டா. அதனால தன் மகளோட திருமணத்தை பத்தின கவலை மன்னனுக்கு வந்துருச்சு. இப்படி இருக்கிறப்ப ஒரு பௌர்ணமி ராத்திரியில அம்பிகா தனியா ஒரு மரத்தடியில உட்காந்து வீணை வாசிச்சுட்டு இருந்தா. அந்த நேரத்துல ஆகாயத்துல சந்திரமுகிங்கிற கந்தர்வ பெண் அந்த வழியா போயிட்டு இருந்தா. அவ அம்பிகாவோட வீணை வாசிப்பையும் அது கூட இழைஞ்சு அவளோட இனிய குரலையும் கேட்டு கீழே இறங்கி அம்பிகா இருந்த இடத்துல போய் நின்னான். அவ அம்பிகாவை பார்த்து, பேஷ் பேஷ், இந்த மாதிரி கர்ணாமிரத இசையை நான் வேற எந்த உலகத்திலுமே இது வரைக்கும் கேட்டதில்லை, உனக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னான். இப்படி திடுதிப்புன்னு ஒரு பேரழகி தனக்கு முன்னாடி வந்து தன்னை பாராட்டுறதை பார்த்துட்டு அம்பிகா அப்படியே திகைச்சு போனான். அவ அந்த கந்தர்வ கன்னிகைய கண் கொட்டாம பார்த்தா. அதை பார்த்த சந்திரமுகி அம்பிகாவோட மனசுல என்ன ஓடுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா. உடனே அவ தன்னோட வலது கையில இருந்த மோதிரத்தை எடுத்து அம்பிகாவோட விரல்ல போட்டு, இளவரசியே, இது மந்திர சக்தி வாய்ந்த மோதிரம். இதை அணிஞ்சுக்கிட்டவங்க மற்றவங்களோட கண்களுக்கு என்ன மாதிரி தென்படுவாங்க. அதனால இனி நீ விகாரமா இருக்கிறதா நினைச்சு கவலைப்பட வேண்டாம். ஆனா ஒரு விஷயம், நீ மட்டும் உன்னோட உருவத்தை கண்ணாடியில பார்த்தா இப்ப இருக்கிறது மாதிரி விகாரமாகத்தான் இருப்ப. இன்னொரு விஷயம், நீ இந்த மோதிரத்தை அணிஞ்சுக்கிட்டு எந்த கோவிலுக்கும் போகக்கூடாது. மீறி போனா இதுக்குள்ள சக்தி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாயமா மறைஞ்சு போனான். இங்க நடந்ததெல்லாம் உண்மைதானா அப்படின்னு பிரமிச்சு அம்பிகா நின்றுட்டு இருந்தா. அப்ப அவளோட அம்மாவும் அப்பாவும் அங்க வந்தாங்க. அவங்க அங்க ஒரு அழகான பெண்ணை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அங்க அம்பிகாவோட வீணை இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சுது. உடனே அவங்க அந்த பொண்ணை பார்த்து, யாரம்மா நீ? என்னோட மகளோட வீணை மட்டும் இங்க இருக்குது, ஆனா அவளை காணமே, எங்க போனா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அம்பிகா அப்பான்னு கூப்பிட்டா. மன்னனும் தன் மகளோட குரலை கேட்டு திரும்பி பார்த்தா. ஆனா அவனுக்கு அப்ப பார்த்தா அதே அழகிதான் தெரிஞ்சா. அம்பிகாவை காணல. அப்ப அம்பிகா சொன்னா, அப்பா, நான் தான் அம்பிகா. உங்களோட கண்களுக்கு அழகான பெண்ணா தோன்ற காரணம் கந்தர்வ கன்னிகை கொடுத்த இந்த மந்திர சக்தி வாய்ந்த மோதிரந்தா அப்படின்னு சொல்லி நடந்ததையெல்லாம் விவரமா சொன்னான். அரசி அதை கேட்டு அம்பிகா அணிஞ்சிருந்த மோதிரத்தை கழட்டி அவ அணிஞ்சு பார்த்தா. மறு வினாடியே அவ கந்தர்வ கன்னிகை மாதிரி அழகா தென்பட்டா.
மன்னனும் அம்பிகாவும் கைதட்டி பலமா சிரிச்சாங்க. ஒரு விதமா தன் மகளோட பிரச்சனை தீர்ந்ததே அப்படின்னு மன்னனும் அரசியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அரசியும் தன்னோட கையில் இருந்த மோதிரத்தை கழட்டி அம்பிகாவோட கை விரல்ல போட்டா. அடுத்த நாள் கந்தர்வ பெண்ணான சந்திரமுகி மாதிரியே இருந்து இளவரசி அம்பிகாவை பார்த்து அவளோட தோழிகள் எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க அவங்களுக்குள்ளேயே, இந்த பேரழகி மன்னரோட உறவினலா இருக்கணும், பெண்ணுனா இப்படித்தான் இருக்கணும், நம்மோட இளவரசியும் இருக்காளே, இவளோட கால் தூசிக்கு கூட அவ சமமாக மாட்டா அப்படின்னு சொல்லி நின்னாங்க. தன்னோட தோழிகள் என்ன நினைச்சிருப்பாங்க அப்படிங்கிறத அம்பிகா யூகிச்சிட்டா. உடனே அவ, என்ன மல்லிகா, வசந்தா, ஏன் என்ன இப்படி கூர்ந்து பாக்குறீங்க, அப்படி என்ன புதுமையை கண்டுட்டீங்க அப்படின்னு கேட்டா. இளவரசியோட குரலை அடையாளம் கண்டுட்டு அவங்க அம்பிகா கிட்ட போயிட்டு, இளவரசியாரே, எங்களை மன்னிச்சிடுங்க. எந்த மகரிஷியோட வரத்தாலேயோ நீங்க தேவக்கன்னிகையோட அழகான உருவத்தை பெற்றிருக்கீங்க. உங்களோட தோற்றமே முழுசா மாறிடுச்சே, முன்ன போல இல்லவே இல்லையே, எவ்வளவு அழகா இருக்கீங்க, எங்களோட கண்களையே நம்ப முடியலையே. உங்களோட குரலை வச்சுதான் எங்களுக்கு முன்னாடி நீங்க இருக்கிறதையே நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், இது எங்களுக்கு ஆச்சரியம்தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப இளவரசிக்கு முன்னாடி புதுசா ஒரு பிரச்சனை வந்திருக்கு. எல்லாருக்கும் தான் பேரழகியா தெரிஞ்சாலும் தன்னோட கண்களுக்கு மட்டும் விகாரமா தெரியறது அவளோட மனசை உறுத்துச்சு. நிலை கண்ணாடிக்கு முன்னாடி நிக்கிறப்பெல்லாம் அவளுக்கு அருவருப்பு தான் ஏற்பட்டுச்சு. இப்படி இருக்கிறப்ப அவளோட பிறந்த நாள் விழா வந்துச்சு. வழக்கம் போல மன்னன் பல வேடிக்கைகளை காட்ட ஏற்பாடு செஞ்சான். அதெல்லாம் நடந்துச்சு. கடைசியா ஒரு மாயாஜால வித்தக்கார தன்னோட இளம் வயசு மக கூட வித்தைகளை காட்டத் தொடங்கினான். அவன் ஒரு மாங்கொட்டையை வச்சு அது மேல ஒரு கூடையை கவிழ்த்தான். தன்னோட கையில இருந்த மந்திர கோலால அவன் அந்த கூடையை தட்டி எடுத்தான். அங்க ஒரு மாஞ்செடியும் அதோட கிளையில ஒரு மாதுளம்பழமும் இருந்துச்சு. அதை பார்த்த எல்லாருமே பிரமாதம் அப்படின்னு கை தட்டுனாங்க. அப்ப வித்தைக்கார மாதுளம்பழத்தை பறிச்சு அதை அறுத்து அதோட முத்துக்களை உதிர்த்து அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்காக கொடுத்தான். அவங்க அதை சாப்பிட்டு பார்த்துட்டு மாதுளம்பழம் கொய்யா பழத்தோட ருசியில இருக்கே அப்படின்னு சொல்லி அதிசயப்பட்டாங்க. மன்னனும் இளவரசி அம்பிகாவும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப அவன் இன்னொரு வித்தையா தன்னோட மகளை காட்டி, அரசே, இவ தான் என்னோட மகள். என்னோட கண்களுக்கு இவ நாகக்கன்னிகை மாதிரி தென்படுறா. இவளை மணக்க வந்தவங்க எல்லாம் இவ விகாரமா இருக்கிறான்னு சொல்லி ஓடிடுறாங்க. ஆனா இப்ப நீங்களே பாருங்க, இவ எவ்வளவு அழகானவ அப்படின்னு சொல்லி தன்னோட கையில இருந்த மந்திர கோலால அந்த பெண்ணோட தலை மேல ஒரு தட்டு தட்டுனான். மறு நிமிஷமே அந்த பொண்ணு பளபளக்கிற பல நகைகளை அணிஞ்சு பட்டாடைகளுடனும் தலை மேல பாம்போட வடிவத்தில் இருக்கிற தங்க கிரீடம் அணிஞ்சவளா எல்லாருக்கும் தென்பட்டா. எல்லாரும் கைதட்டி ஆஹா அப்படின்னு ஆச்சரியமா கூவுனாங்க.
அப்ப வித்தக்கார பணிவா எல்லாரையும் வணங்கிட்டு மந்திர கோலால அந்த பெண்ணை தொட்டா. அவ மறு வினாடியே முன்ன மாதிரியே சாதாரண பெண்ணா மாறிட்டா. அப்ப அவன், சபையோருக்கு ஒரு விண்ணப்பம், என்னோட மகள் இப்ப இருக்கிறது மாதிரி தான் எப்பவுமே இருப்பா. இது வரைக்கும் நான் செஞ்சதெல்லாம் கண் கட்டி வித்ததா அப்படின்னு சொன்னான். மன்னன் அந்த வித்தக்காரனை பாராட்டி ஆயிரம் வராகன்களை பரிசா கொடுத்தான். மேடை மேல அமர்ந்து அந்த மாயாஜால வித்தைகளை பார்த்துட்டு இருந்த இளவரசியோட மனசுல எண்ணங்கள் கொந்தளிக்க தொடங்குச்சு. அவ ஒரு முடிவுக்கு வந்தா. உடனே அவ எந்திரிச்சு வித்தக்காரங்கிட்ட போய் தன்கிட்ட இருந்த மந்திர சக்தி வாய்ந்த மோதிரத்தை கழட்டி அவங்கிட்ட கொடுத்து, இது உனக்கு என்னோட பிறந்த நாள் பரிசு. இதுல உன்னோட மாயாஜால மந்திர சக்தி மாதிரியே கந்தர்வ மாயா சக்தி இருக்கு, பரீட்சித்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த புறத்துக்கு போயிட்டா. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, விகாரமா பிறந்த அம்பிகாவுக்கு கந்தர்வ கன்னிகை கொடுத்த மோதிரம் ஒரு வரப்பிரசாதம் இல்லையா? அதை கொண்டு நல்ல ஒரு அரசகுமாரனை மணக்கலாமே. அத ஒரு வித்தக்காரனுக்கு போய் பரிசா கொடுத்தது பைத்தியகாரத்தனம் தானே. அவ திடீர்னு வாழ்க்கை மேல விரக்தி அடைஞ்சிட்டாலா என்ன? என்னுடைய இந்த சந்தேகங்களுக்கு சரியான பதில்கள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, கந்தர்வ கன்னிகை கொடுத்த மந்திர மோதிரத்தோட சக்தி வரையறுக்கப்பட்ட ஒண்ணு. தனக்கு கிடைச்ச உருவம் இரவல்னும் தனது இல்லை அப்படின்னும் தன்மானமுள்ள அம்பிகா நினைச்சா. அது மட்டும் இல்லாம அந்த மோதிரத்தை அணிஞ்சிட்டு அவ எந்த கோவிலுக்குமே போக முடியாது. அவளோட நிலைமையும் மாயாஜால வித்தை காட்டின வித்தைக்காரனோட மகளோட நிலைமையும் ஒண்ணுதான். உண்மை வாழ்க்கையில அந்த பெண் நாகக்கன்னிகை இல்லை. தன்னோட வித்தையால வித்தைக்காரன் அவளை ஒரு நாகக்கன்னிகை மாதிரி காட்டினான். அந்த மாதிரி மந்திர மோதிரம் இளவரசிய அப்சர கன்னிகை மாதிரி காட்டுச்சு. உண்மையில அவ விகாரமானவள் தான். அதனால தனக்கு இல்லாத உருவத்தை இரவல் வாங்கிட்டு அவ சுகமா வாழ விரும்பவும் இல்லை. அதனாலதான் அதை பரிசா வித்தைக்காரனுக்கு கொடுத்துட்டா. இது அறிவுபூர்வமான செயல்தான் அப்படின்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.